அருட்பெரும் ஜோதி. வரலட்சுமி நோன்போடு இணைந்து வரக்கூடிய சக்தி மிக்க 21 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஆவினி ஆவிட்டம் நாளில் வரும் சோடசக்கலை முகூர்த்த நேரம். என்ன வேணாலும் வேண்டுங்க. போன மாதம் நான் வேண்டுனது நடந்துச்சு, என் மனைவி வேண்டுனது நடந்துச்சு, நம்மளோட அன்பர்கள் 11 பேர் எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. என்ன வேணுமோ வேண்டுங்க. பணமா, புகழா, பேரா, வேலையா, தொழிலா, குழந்தை பிறப்பா, சொந்த வீடா, what ever you want. உங்களோட தேவையை எழுதிட்டு இந்த பதிவை முழுசா பாருங்க. இதை செஞ்சா நடந்தே தீரும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க வாழ்க. எல்லாருமே வரலட்சுமி நோன்போட ஸ்பெஷல் வழிபாட்டுகளை இருப்பீங்க. அதில் சோடசக்கலை முகூர்த்த நேரத்தை சொல்லிடுறேன். சரியாக பௌர்ணமி வெள்ளிக்கிழமை மதியம் 2:52க்கு தொடங்கி சனிக்கிழமை மதியம் 2:26க்கு முடியுது. ஸோ சத்யநாராயண பூஜையை செய்கிறவங்க, சத்யநாராயண வழிபாடுகளை செய்கிறவங்க, மகாலட்சுமி பூஜை செய்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை மாலையே செய்துவிட வேண்டும். நானும் வெள்ளிக்கிழமை மாலையே சோடசலட்சுமி பூஜை, வரலட்சுமி பூஜை, சத்யநாராயண பூஜையை கொழும்புல ஏற்பாடு பண்ணியிருக்கேன். உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்போ அப்படின்னா, சரியாக சனிக்கிழமை மதியம் 1:26லிருந்து 3:26. சோடசக்கலை முகூர்த்த நேரம் 9/8/2025 ஆடி 24 சனிக்கிழமை மதியம் 1:26லிருந்து 3:26. இந்த சோடசக்கலையை நீங்கள் என்ன வேண்டணும், எப்படி வேண்டணும்? ஒரு வேண்டுதல், ஒரே ஒரு தெளிவான வேண்டுதலை முதல்ல எழுதிக்கங்க ஒரு பேப்பரில். அதுக்கப்புறம் அதை ஒரு பிரியாணி இலையில எழுதி புனுகும் மஞ்சளும் தடவிக்கங்க. இந்த மாதம் நம்மளோட டிவைன் சென்டரில் புனுகு வாங்குறவங்களுக்கு 1+1 ஃப்ரீ. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கங்க. புனுகுல தேய்ச்சி அந்த பிரியாணி இலையை எடுத்து வச்சுட்டு நவதானியம் கடையில் 5 ரூபாய்க்கு விற்பாங்க. அதை வாங்கி ஒரு தட்டில் நவதானியத்தை பரப்பி சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றிக்கங்க. ஏற்றிய பிறகு அந்த விளக்கு தான் சோடச லட்சுமியாக நீங்கள் பாவித்து அந்த சோடச லட்சுமி கிட்ட நீங்கள் பேசணும். எனக்கு 10 லட்ச ரூபாய் கொடுத்த சோடச லட்சுமிக்கு கோடி கோடி நன்றி. இந்த அற்புதமான சோடசக்கலை நேரத்தில் சோடச லட்சுமியை நான் நமஸ்காரம் பண்றேன். சோடச லட்சுமி எனக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் கோடான கோடி முறை நன்றி சொல்கின்றேன் என்று சொல்லிட்டு ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம், ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் 111 முறை ஜபம் செய்யுங்கள்.
என்ன வேண்டுறீங்களோ அது கிடைச்சிருச்சுன்னு நன்றி சொல்லிட்டு இந்த மெடிடேஷனை நீங்க பண்ணணும். அவ்வாறு நீங்கள் செய்தால் பிரபஞ்சம் திருமூர்த்தி என்ற கடவுளின் வாயிலாக இந்த பூலோகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரையும் பார்த்து ததாசு என்று வாழ்த்தக்கூடிய நேரம் தான் சோடசக்கலை முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, என்ன வேணுமோ அது நடந்துருச்சுன்னு உண்மையா நினச்சிக்கிட்டே எல்லா வேலையும் செய்யுங்க. உங்களை வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்யும் இந்த பிரபஞ்ச பேராற்றல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். 111 முறை மந்திர ஜபம் பண்ணதுக்கப்புறம் அந்த விளக்குக்கு கிழக்கக்கூடிய நவதானியத்தை எடுத்து போய் உங்கள் வீட்டை சுற்றி எல்லா திசையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் தூவி விடுங்க. வீட்டுக்குள்ளே வந்து கொஞ்சோண்டு ஏதோ ஒரு இனிப்பை சாப்பிடுங்கள். அந்த பிரியாணி இலையை அந்த தீபத்தில் எரித்து புகை மண்டலமாய் பஞ்சபூதத்தோட கரைஞ்சு பிரபஞ்சத்துக்கிட்ட தகவலை கொடுங்க. கொடுத்துட்டு அடுத்த வேலையை செய்யுங்க. அடுத்த பௌர்ணமிக்குள்ள இது நடக்கணும், கிடைச்சிடணும்னு உங்களோட முழு உழைப்பை முழுசா அதை நோக்கி செல்லுங்கள். இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். வேண்டியதோடு இல்லாமல் வேண்டியதை நான் அடைவேன் அப்படின்னு தேடுங்க. உங்களுக்கு ஒன்று வேணும்னு நினைச்சீங்கன்னா அதை நீங்க தான் போய் எடுக்கணும். You want, you grab it. So முடிவு பண்ணுங்க, அதை நோக்கி ஓடுங்க. ஸோ அதில் சோழசக்கலையில் பிரார்த்தனையோடு பண்ணுங்க. தெய்வ நம்பிக்கை, பிரபஞ்ச நம்பிக்கை, தன் மீது நம்பிக்கை இருப்பவனுக்கு இந்த பிரபஞ்சம் என்றுமே நன்மையை தரும். உங்களுக்கும் அந்த நன்மையை இந்த அற்புதமான சோடசக்கலையில் தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். என் வேண்டுதல் 11 லட்சம் ரூபாய். உங்கள் வேண்டுதல் என்ன? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சோடசக்கலை முகூர்த்தம் நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை மாலை வரலட்சுமி நோன்பு சிறப்பு சத்யநாராயண பூஜையில கோல்டு கிரீன் தாரா எந்திர காடை பிரசாதமா தரோம். உங்க பேரையும் சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லாரும் கொழும்புக்கு வாங்க. கொழும்புல கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பண வழக்கலை பயிற்சியை நான் நேரடியாக வந்து நடத்துறேன். இப்போ நான் கொழும்புல தான் இருக்கேன். என்னை தனிநபர் ஆலோசனையில் சந்திக்கலாம். நம்மளோட பயிற்சி வகுப்புல வந்து சந்திக்கலாம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. ஆகஸ்ட் 12ஆம் தேதி கோவை அக்ஷயம் டிவைன் சென்டர்ல 61வது மாத ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகம் நடைபெற இருக்கின்றது. கடன் தீர்க்கும் யாகம், பணம் தரும் யாகம், காரியத்தடையை சரி செய்யும் யாகம், மகா சங்கட சதுர்த்தி யாகமாக நடக்குது இந்த யாகம். விநாயகரை அற்புதமான 2 இன்ச்சு பஞ்சலோக தனவசி விநாயகர் பிரசாதமாக தரோம். உங்க பேரையும் பதிவு செய்யுங்கள். ஆகஸ்ட் 15 ஸ்ரீதாரணா என்கின்ற ஒரு மனிதன் தன் மீது உண்மையாய் நேர்மையாய் இருந்தால் அவனை பெரிய ஆள் ஆக்க முடியும். அப்படி நீங்க பெரிய ஆள் ஆகணும்னா ஸ்ரீதாரணா பயிற்சியில் வந்து கலந்து கொள்ளலாம். ஆகஸ்ட் 15 பவானியில. ஆகஸ்ட் 17 பிசினஸ் மந்த்ரா என்கின்ற அற்புதமான பிசினஸ்ல பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய பயிற்சி வகுப்பு சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆகஸ்ட் 22, 23, 24 ஆனந்த ரகசியம் கோவையில் நடக்குது. அனைவரும் வாருங்கள். 3 நாள் என்னுடனே இருக்கலாம். 3 நாள்ல உங்களோட கர்ம வினைகள், பீடைகள், பிணிகள், துக்கங்கள், மன அழுத்தங்கள் அத்தனையையும் போக்கி புதிய மனிதனாய் மாற்றித் தருகிறேன். ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள கிழக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கின்றேன். வாழ்க.